ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் ஜோமிக்ஸ் ஆன் பைபிள் என்னும் யூடியூப் தளத்திற்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஜோமிக்ஸ் ஆன் பைபிள் வலைத்தளத்திலே நீங்கள் மறையுரைகள், கருத்தரங்குகள், தியானங்கள், மற்ற உரைகளை கேட்டு மகிழலாம். வருங்காலத்தில் மேலும் பல விடயங்களை இதில் நாங்கள் இணைக்க இருக்கின்றோம். இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். உங்களுடைய அன்புக்கு, ஒத்துழைப்பிற்கு நெஞ்சம் நிறை நன்றி. நாம் இன்று திருவருகை காலத்தின் நான்காம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். திருவருகை காலத்தின் நான்காம் ஞாயிறு நம்பிக்கையின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை வாசகங்கள் நாம் நம்பிக்கை கொண்டு வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. அந்த நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டான சான்றுகளை இன்றைய வாசகத்தின் கதாபாத்திரங்களிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அப்படியான இன்றைய வாசகங்களை நாம் முதலில் பார்த்து விடலாம். இன்றைய முதல் வாசகம் மீகா இறைவாக்கு நூல் ஐந்தாம் அதிகாரம் இரண்டு முதல் ஐந்து முடிய உள்ள வசனங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்தாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய உள்ள வசனங்கள். முதலாவதாக நற்செய்தி வாசகத்திற்கு நாம் செவிமடுப்போம். லூக்கா நற்செய்தி முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது தொடக்கம். அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்கவர்களே, நம்பிக்கையின் ஞாயிறு அன்று நம்பிக்கையின் தாயாகிய, நம்பிக்கையின் அன்னையாகிய மரியா பற்றிய பாடத்தை நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். இயேசுனுடைய பிறப்பின் முன்னறிவிப்பு மங்கள வார்த்தை நிகழ்வு என்று அழைக்கப்படுகிறது. கடவுளுடைய சன்னிதானத்தில் அவரை முப்பொழுதும் பணிந்து வணங்கி தொழுகின்ற தலைமை தூதர்களுள் ஒருவரான கபிரியேல் கடவுளால் மண்ணுக்கு அனுப்பப்படுகிறார். அவர் நாசரேத்தூரில் வாழ்ந்த கன்னி மரியாவின் வீட்டிற்கு சென்று அருள் நிறைந்தவரே வாழ்க என்று அவரை வாழ்த்துகிறார். நமக்கு அந்த நிகழ்ச்சி தெரியும். அந்த நிகழ்ச்சி இந்த புதிய ஏற்பாட்டின் பூபாலம், புதிய ஏற்பாட்டின் ஆரம்பம், புதிய ஏற்பாட்டின் தொடக்கம். அதுதான் புதிய ஏற்பாடு மலர்வதற்கே அடித்தளமாய் அமைந்த ஒரு மாபெரும் நிகழ்ச்சி. கடவுள் தன்னுடைய மீட்பின் வரலாற்றில் எத்தனையோ கதாபாத்திரங்களை பயன்படுத்தி இருக்கிறார். ஆனால் அவர் மிகச் சிறப்பாக தேர்ந்தெடுத்து பயன்படுத்திய ஒரு கதாபாத்திரம் மரியா. ஏனென்றால் மரியாளில்தான் தன் இறைவாக்குகளை நிறைவேற்றுகிறார். மரியாளில்தான் தன் மகனையே ஒரு மனிதராக இந்த பூமிக்கு அவர் அனுப்பி வைக்கிறார். அந்த நிகழ்ச்சியை அவர் நடாத்துகிற அந்த நாடகம்தான் இந்த மங்கள வார்த்தை நிகழ்ச்சி. மங்கள வார்த்தை நிகழ்ச்சி நமக்கு நிறைய படிப்பினைகளை கற்றுத் தருகிறது. ஆனால் அந்த மங்கள வார்த்தை நிகழ்ச்சி அடுத்த ஒரு தொடர் நிகழ்வுக்கு இட்டு செல்லுகிறது. அதைத்தான் இன்றைக்கு நாம் நற்செய்தியாக பெற்றிருக்கிறோம். மங்கள வார்த்தை நிகழ்ச்சி அல்ல. மங்கள வார்த்தை நிகழ்ச்சியிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒன்று உண்டு. அது என்னவென்றால், கற்பனையில் நினைக்க முடியாத, கனவில் கூட காண முடியாத ஒன்றை நிகழ்த்தப் போவதாக ஆண்டவர் கபிரியேல் தூதர் வாயிலாக மரியாளிடத்திலே சொல்லுகிறார். அது என்ன? ஓர் ஆணின் துணை இல்லாமல், கணவனின் துணை இல்லாமல், தாம்பத்திய வாழ்வு இல்லாமல் மரியா கருவுறப் போகிறார். இது எங்ஙனம் ஆகும்? நான் கணவனை அறியேனே மரியா கேட்கிறார். அப்பொழுது இது தூய ஆவியால் ஆகும், ஆவியானவர் உன் மீது மேவுவார் என்று அவர் சொல்லுகிறார். மரியாளுக்கு தயக்கம், மரியாளுக்கு பயம், மரியாளுக்கு குழப்பம். ஆனாலும் கடவுளுடைய தூதர் மரியாளுடைய அச்சத்தை, பயத்தை எல்லாம் போக்கும் வண்ணம் தெளிவை ஏற்படுத்துகிறார். அந்த தெளிவை ஏற்படுத்துகிற இடத்திலே பிறக்கக்கூடிய குழந்தையை குறித்து ஐந்து பண்புகளை அவர் சொல்லுகிறார். அந்த குழந்தை எப்படிப்பட்டது? சரி, குழந்தை வரப்போகிறது, அது மாத்திரம் போதுமா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு போதாது. ஆகவே அங்கே இரண்டு உத்தரவாதங்கள் கொடுக்கப்படுகின்றன. நீங்கள் நன்றாக கவனிப்பீர்களே என்றால், முதலாவது, உம்முடைய தூரத்து உறவினர் எலிசபெத்து, அவர் வந்து கருவுற இயலாத சொல்லப்பட்டிருக்கிற அவருக்கு இது ஆறாம் மாதம். அங்கே கடவுள் ஓர் அடையாளத்தை காண்பிக்கின்றார். கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிற பழைய ஏற்பாட்டு பாணி இது. அவர் நாம் நம்ப முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியை சொல்லுவார். அதை எப்படி நம்புவது? அதை நம்புவதற்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். அந்த அடையாளம் சரியாக இருந்தால் கடவுளுடைய செய்தி, கடவுளுடைய திருவுளம், கடவுளுடைய வெளிப்பாடு சரியாக இருக்கும். எடுத்துக்காட்டாக பழைய ஏற்பாட்டிலே எசேக்கியா என்று ஒரு அரசர் இருக்கிறார். அவருக்கு வந்து ஆண்டவருக்கு ஒரு நல்ல உண்மை ஊழியராக பணி செய்கிறார். ஆனால் இறைவாக்கினரிடத்திலே போய் நீ சாகப் போகிறாய், உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து என்று சொல்லுகிறார். அவர் சுவற்றில் முகத்தை புதைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டு அழுகிறார். நான் ஆண்டவருக்கு நன்றாகத்தானே பணியாற்றி கொண்டிருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த துன்பம், எனக்கு ஏன் இந்த வேதனை, எனக்கு ஏன் இவ்வளவு சீக்கிரம் சாவு என்று அவர் வேதனைப்படுகிறார். அப்பொழுது கடவுள் அவருடைய குரலை கேட்டு சொல்லுகிறார், உன்னுடைய ஆயுளை கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். ஆயுளை எப்படி நீ கூட்டி கொடுக்கிறீர், எனக்கு அடையாளம் என்ன? அதோ பார், உன்னுடைய நிழல் இவ்வாறு மாறி விழுகிறது என்று அவர் சொல்லுகிறார். அந்த அடையாளம் சரியாக இருக்கிறது. அப்படியானால் கடவுள் அவருடைய ஆயுளை கூட்டி கொடுப்பது சரி. இப்படி பழைய ஏற்பாட்டிலே எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. ஆகவே அந்த அடையாளம் சரி என்றால் நம்ப முடியாத கடவுளுடைய செய்தி சரியாக இருக்கும். அப்படித்தான் அன்றைக்கு உறுதி செய்து கொள்வார்கள். மரியாளுக்கும் அது மிக கடினமான ஒரு வெளிப்பாடு. ஆணின் துணை இல்லாமல் மீட்பின் வரலாற்றிலே, உலக வரலாற்றிலே, இந்த பிரபஞ்சத்திலே இது நடந்ததே கிடையாது. கருவுற இயலாதவர் முதிர்ந்த வயதினரெல்லாம் பிள்ளையை பெற்றிருக்கிறார்கள், அதெல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் கன்னி ஒரு குழந்தையை பெறுவது என்பது நடக்க இயலாத ஒன்று. அதை நிகழ்த்தப் போவதாக ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஆகவே இது எங்ஙனமாகும்? அதற்கு ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? உம்முடைய தூரத்து உறவினராகிய எலிசபெத்து கருவுற இயலாதவர் என சொல்லப்பட்டவர், அவருக்கு இது ஆறாம் மாதம். கரு வயிற்றில் பிடித்து விட்டது, ஆறாம் மாதம், இனி கலையப் போவது கிடையாது, உறுதியாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கப் போகிறார் என்கிற செய்தியினை அங்கே அவர் ஒரு அடையாளமாக அவர் கொடுக்கிறார். இது முதலாவது உத்தரவாதம். இரண்டாவது உறுதியான செய்தி என்னவென்றால், கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. மரியாளுக்கு இந்த ரெண்டு உறுதிப்பாடு கொடுக்கப்படுகிறது. கடவுளால் எல்லாம் ஆகும், நீ நம்பு, நம்பிக்கை தான் அங்க முக்கியம், வேற எதுவுமே கிடையாது. யானைக்கு பலம் தும்பிக்கையிலே, மனுஷனுக்கு பலம் நம்பிக்கையிலே, நம்பித்தான் ஆகணும். மரியாள் உடனே, இதோ நான் ஆண்டவருடைய அடிமையும் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று அவர் பணிந்து விடுகிறார். அவர் பணிந்த உடனே கடவுளுடைய அந்த அனாதி திட்டத்தின்படி இந்த அடையாளத்தை ஒப்பீடு செய்வதற்காக, அடையாளத்தை சரி செய்து பார்ப்பதற்காக அதன் பின் உடனே மரியா புறப்பட்டு என்று லூக்கா நற்செய்தியாளர் மங்கள வார்த்தை நிகழ்ச்சிக்கு அடுத்து சொல்லுகிற அந்த பகுதிதான் இன்றைக்கு நமக்கு நற்செய்தியாக அமைகிறது. மரியாள் உடனே புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்தார். மரியா இப்பொழுது இருப்பது நாசரேத்தூரில். அவர் அங்கிருந்து புறப்பட்டு சுமார் நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற யூதேயா மலை நாட்டிற்கு வருதல் வேண்டும். புனித நாடுகளுக்கு திருப்பயணம் மேற்கொள்கிறவர்கள் இந்த யூதேயா மலை நாட்டில் உள்ள ஐன் கெரிம், எருசலேமிலிருந்து சுமார் ஒன்பது பத்து கிலோமீட்டர் தென்மேற்காக இருக்கின்ற இந்த பகுதிக்கு கூட்டிக் கொண்டு செல்வார்கள். நல்ல மலைப்பகுதி. அங்குதான் சக்கரியா வாழ்ந்தார். திருமுழுக்கு யோவான் பிறந்த இடம், சக்கரியாவினுடைய தோற்றம் இருந்த இடம் மேலே. மரியாள் அங்கேதான் இந்த எலிசபெத்தை சந்தித்தார். மங்கள வார்த்து ஆண்டவரை புகழ்ந்து மேக்னிஃபிகா எனப்படுகிற அந்த பாடலை அவர் பாடினார் என்று அங்கே அருமையான ஆலயங்களை அவர் கட்டி வைத்திருக்கிறார்கள். அங்கே எல்லாரும் சென்று பரவசமாவது ஒரு அனுபவம். சரி, அந்த இடம் ஐன்கெரிம் என்று அழைக்கப்படுகிறது. ஏறக்குறைய நூற்றி முப்பது நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் இருக்கிறது. இவ்வளவு தூரத்தை கடந்து செல்வதற்கு இன்றைக்கு சாலை வசதிகள் இருக்கின்றன. அன்றைக்கெல்லாம் அப்படி வசதிகள் கிடையாது. அவர்கள் பல்லக்கில் தூக்கி சுமந்து செல்லுதல் வேண்டும், இல்லை என்றால் கழுதையில் செல்லுதல் வேண்டும். பெரும்பாலும் அதிக தூரத்தை அவர்கள் நடந்துதான் செல்லுதல் வேண்டும். அவ்வளவு வசதியான சாலைகளும் கிடையாது. மரியா ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகிறார். மரியா ஒரு நம்பிக்கை பயணத்தை மேற்கொள்கிறார் என்று நாம் சொல்லுதல் வேண்டும். நம்பிக்கை உறுதி செய்கிற பயணத்தை மேற்கொள்கிறார். இதயத்தில் அவர் நம்பிவிட்டார். அதைத்தான் புனித அகஸ்தினார் சொல்லுவார், மரியாள் வயிற்றில் தன் குழந்தையை கருவாக தாங்குவதற்கு முன்பாகவே தன்னுடைய நெஞ்சத்தில் ஆண்டவரை தாங்கி விட்டாள். அந்த நம்பிக்கை பெரிது என்று அகஸ்தினார் பாராட்டுவார் இந்த மங்கள வார்த்தை நிகழ்ச்சியிலே. அப்படி கடவுளை தன் நெஞ்சத்தில் தாங்கி இருக்கிற மரியா தன் வயிற்றில் அவர் வந்திருப்பதை உறுதி செய்வதற்காக, அந்த அடையாளத்தை பார்த்து உறுதிப்படுத்துவதற்காக அவர் புறப்பட்டு அவர் போகிறார். மரியாளுடைய அந்த பயணம் நம்பிக்கையின் பயணம் என்று அழைக்கப்படுகிறது. நம்பிக்கையின் பயணத்தை நம்பிக்கையின் நங்கை, நம்பிக்கையின் அன்னை மரியா மேற்கொள்வதனை நாம் இங்கே பார்க்கிறோம். அவர் அந்த நம்பிக்கை தடைகள், இடர்பாடுகள் அனைத்தையும் கடந்து அவர் இங்கே வந்துவிட்டார். வந்துவிட்டு எலிசபெத்தின் வீட்டை அடைந்து, செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை அவர் வாழ்த்தினார். ஒருவரை ஒருவர் சந்திக்கிற பொழுது நாம் வணக்கம் என்று சொல்வதைப் போல அவர்கள் அங்கே ஷாலோம் என்று சொல்லி வாழ்த்துவார்கள். அவ்வாறு வாழ்த்தினார். ஒரு வாழ்த்து வந்து உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வரும் என்றால், ஒரு வாழ்த்து வந்து உணர்ச்சியோடு இருக்கும் என்றால் அந்த வாழ்த்து வந்து பலிக்கும். அந்த வாழ்த்து எத்தகைய வாழ்த்தோ அந்த வாழ்த்து வந்து உண்மையிலேயே வாழ்க்கையில் ஜெயிக்கும். அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். மரியாவின் வாழ்த்தை கேட்டு எலிசபெத்து வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. இந்த இடத்துல இன்னொரு மறையுரை அழகாக சொல்வார்கள். மரியாள் வந்த வீட்டுல மகிழ்ச்சி, மகிழ்ச்சியின் காரணமே எங்களுக்காக மன்றாடும் என்று பிரார்த்தனையிலே சொல்லுகிற அந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. மரியாள் எங்கெங்கெல்லாம் காலடி வைத்தாலோ அங்கெங்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடையாக கொடுக்கிறாள். மகிழ்ச்சி என்பது ஆவியானவருடைய கனிகளில் ரெண்டு, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, அடக்கம், பரிவு, நன்னயம், சாந்தம், விசுவாசத்திலே இரண்டாவது கனியாக நாம் பார்ப்பது மகிழ்ச்சி. மரியாள் வந்த வீட்டிலே, மரியாள் காலடி வைத்த வீட்டிலே மகிழ்ச்சி. மகிழ்ச்சியின் காரணமே வாரும் எங்கள் வீட்டில் காலடி வையும். அவள் வந்ததால் மகிழ்ச்சியால் குழந்தை துள்ளிற்று. மரியாள் வந்த மற்ற இடங்களை நாம் பார்க்கலாம். கானா ஒரு கல்யாணம், அங்கேயும் திராட்சை ரசம் தீர்ந்து போக மரியாளுடைய பரிந்துரையினால் அங்கே திராட்சை ரசம் கிடைக்கிறது. கர்தினால் மரிய மார்டினி இதை ஒப்பிட்டு திருப்பாடல் ஏழு வசனம் நான்கு, மன்னிக்கவும், திருப்பாடல், நான் அதை உறுதி செய்து கொள்கிறேன். திருப்பாடல் ஏ நான்கு வசனம் ஏழு, தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை உள்ளத்திற்கு அளித்தீர் என்பதனை ஒப்பிட்டு சொல்லுவார். திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்பதற்கு உருவக அடையாளம் மகிழ்ச்சி குன்றிவிட்டது. ஆகவே மகிழ்ச்சியை மரியாள் அங்கு மேலான மகிழ்ச்சியை அவர் அங்கே ஏற்படுத்தி கொடுத்தார், மீட்பின் மகிழ்ச்சியை கொடுத்தார். மீண்டும் திராட்சை ரசம் கொடுத்தார் என்பதை விட அந்த குடும்பத்தில் சந்தோஷத்தை மரியாள் மீட்டுக் கொடுத்தார். எங்கள் சந்தோஷத்தின் காரணமே என்று மரியாளை நாம் அதிலே பாராட்ட வேண்டும். நிறைவாக மரியாளை நாம் திருத்தூதர் பணிகள் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பார்ப்போம். அங்கே அந்த மாடி வீட்டிலே மரியாள் இருப்பாள். சீடர்களுடைய முகமெல்லாம் சோகத்தில் கவலையில் சூழ்ந்திருக்கும். ஆண்டவரை காட்டி கொடுத்து துரோகம் செய்துவிட்ட அந்த கவலையில் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் மரியாள் தான் அவர்கள் ஆவியானவரை பெற்றுக்கொண்டால் அவர்கள் மகிழ்ச்சியால் துள்ளுவார்கள், நற்செய்தி அறிவிப்பார்கள், கோழைத்தனம் போய்விடும், துணிவு பிறக்கும் என்பதை புரிந்து அவர்களோடு இணைந்து ஜெபித்து அவர்கள் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வாள். அவளுடைய வல்லமையான பரிந்துரையினால் அவர்கள் இணைந்து ஜெபித்ததினால் ஆவியானவருடைய வருகை பெந்தகோஸ்து பெருவிழா அங்கே நிகழ்கிறது. அவர்கள் மகிழ்ச்சியால் துள்ளுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே மரியாள் வந்த வீட்டுல மகிழ்ச்சி. இங்கே எலிசபெத்தினுடைய வாழ்த்தை கேட்டு வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்று. இந்த வயிறு இப்ப நிறைய பேருக்கு இருக்கு, நமக்கெல்லாம் கூட வயிறு இருக்குது, ஆனால் அது துள்ளுறது கிடையாது. வயிற்றுல பிள்ளையை வைத்திருக்கிற கருவுற்றிருக்கிற பெண்மணிகள், அந்த குழந்தை துள்ளுகிறது, அந்த குழந்தை இப்பொழுது பேசுகிறது, அந்த குழந்தை புரண்டு படுக்கிறது, அந்த குழந்தை ஏதோ சொல்ல விரும்புகிறது என்றெல்லாம் அவர்கள் சொல்லுவது அந்த பேறுகால பெண்மணிகளுடைய பேறு என்றே நாம் சொல்லுதல் வேண்டும். அப்படி தன்னுடைய தள்ளாத வயதிலே, மலட்டு வயதிலே அவளுடைய குழந்தை துள்ளி அவளுக்கு உடலெல்லாம் ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்துகிற ஒரு அனுபவம் மரியாள் காலடி வைத்ததால் அங்கே நடைபெறுகிறது. ஆகவே எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அங்கே அந்த வசனத்தை நாம் மீண்டும் பார்க்கிறோம். அதை கொடுக்கிற ஆவியானவர் அங்கே இருக்கிறார். அவள் உரத்த குரலில், சும்மா மெதுவா வாய்க்களை முணுமுணிக்கலாம் சொல்லல, உரத்த குரலில் என்பது ஆரவாரம், ஆராதனை, பாராட்டு, புகழ்ச்சி, பெருமை. அப்படி அவர் உரத்த குரலில் மரியாளை குறித்து சொல்லுகிறார், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர். ஒன்று. உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. இரண்டு. என் ஆண்டவரின் தாய், மரியாள ஆண்டவரின் தாய் என்கிறார். மூன்று. நான்காவது, உன் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. இது நான்காவது. ஐந்தாவது அவள் சொல்லுகிறாள், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே நீர் பேறு பெற்றவர். அத்தனையும் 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 மரியாளுக்கு சொல்லப்படுகிற அழகு அடைமொழிகள், அத்தனை அடைமொழிகள். மரியாளுக்கு என்ன நிகழ்ந்திருக்கிறது என்பது எலிசபெத்துக்கு மரியாள் சொல்லித்தான் தெரிந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் கடவுள் வெளிப்படுத்தி இருக்கிறாரா என்ன தெரியவில்லை. ஆனால் அவள் சொல்லுகிறார், ஆண்டவரின் தாய் என்னிடம் வர.
இன்றைய ஞாயிறுக்குரிய சிறப்பு சிந்தனை மரியாள் நம்பிக்கையின் தாய் என்பதாகும். நம்பிக்கையின் பயணத்தை மேற்கொண்டவர், நம்பிக்கையை உறுதி செய்கிறவர், நம்பிக்கையை அடுத்தவர்களுக்கு விதைக்கிறவர், ஏற்படுத்துகிறவர். அப்படிப்பட்ட மரியாவை குறித்தவர் சொல்லுவார், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய மரியே நீர் பேறு பெற்றவர். நாம் இந்த வசனத்தை மாதாவை பற்றிய ஜெபத்திலே சொல்லுவோம். ஆண்டுடைய வாக்குறுதிகளுக்கு நாங்கள் பேற்றுவர்களாகும்படியாக இறைவன் பரிசுத்த மரியாயை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் சொல்லுவோம். ஆகவே ஆண்டவர் சொன்னது நிறைவேறும், ஆண்டுடைய வாக்குறுதி நிறைவேறும் என்று மரியாள் நம்பினார். அப்போ எங்க உறுதிப்படுத்த வந்தது வந்து ஒரு கோணத்துல அது சரியாக இருந்தாலும் இன்னொரு கோணத்துல கடவுளுடைய மாபெரும் மறைபொருள் திட்டத்துல இந்த இரண்டு பெண்மணிகளும் பங்கெடுக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை நான் இப்படி பார்க்கிறேன். கடவுள் வந்து சில காரியங்களை அப்படியே மூடி மறைத்து அப்படியே அதை வந்து தாங்கி வழி நடத்துவார். மரியாள் கன்னி கருத்தாங்கி இருக்கிறார். அவர் நாசரேத்தூர்ல இருப்பாரே என்றால் அது வந்து அங்கே இடரலாக இருக்கும். ஏனென்றால் என்னையா கூடி வாழவே இல்லை, அது கொடுத்துல பிள்ளையை பத்துக்கிட்டாங்க, அது கொடுத்துல வயிற்றுல பிள்ளையை வச்சிருக்கிறா என்று சொல்லி எல்லாருடைய வாயிலும் பட வேண்டியிருக்கும். அது அவப்பெயரை உண்டாக்கிவிடும். கடவுள் அந்த அவமான சூழலை விடுத்து அங்கிருந்து எடுத்துக்கொண்டு இங்கே மூன்று மாத காலம் ஐன்கிரீம்ல கொண்டாந்து வைக்கிறார். ஒன்று. இரண்டாவது, இந்த எலிசபெத்து வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்ப ரோட்ல போற வர பார்த்து என்ன சொல்லுவா, ஏய் என்ன பாட்டி கிழவி இந்த வயசுல வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி அவளை கேவலப்படுத்துவா. அப்ப அவளும் வெளியே, இன்னொரு இடத்துல அந்த வசனம் வரும், அவள் வெளியே தன்னை காட்டாமல் மறைத்து வைத்திருந்து கடவுள் தனக்கு செய்ததை நினைத்து அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார் என்கிற வசனம் வரும். பின்னால் அந்த எலிசபெத் அம்மாள் சொல்ற வசனம் வரும். ஆகவே நாம் பார்க்கிறோம், அவரும் வெளியே வந்து அவமானப்பட வேண்டியிருக்கும். ஏனென்றால் கர்ப்பிணி பெண்களை பார்த்து எல்லாரும் கொஞ்சம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு கொடை, அதுதான் தாய்மை, அதுதான் குழந்தை இந்த உலகத்தில் வரக்கூடிய ஒரு வழி. ஆகவே ஆனாலும் அதை ஒரு மாதிரி பார்க்கிற அந்த பார்வை இருக்கிறது. அந்த பார்வையிலிருந்து எலிசபெத் அம்மாளை மறைத்து வைக்க வேண்டும், அவருக்கு உதவி செய்தல் வேண்டும். நம்முடைய ஊர்களை நம்ம பார்ப்போம், இந்த ஆறாவது மாதத்திற்கு பிற்பாடு ஏழு எட்டு ஒன்பதாவது மாதங்கள்ல வளைகாப்பு அப்படிங்கிற ஒரு விழாவை கொண்டாடுவார்கள். ஏனென்றால் பெண்களை மகிழ்ச்சிப்படுத்த, பெண்களுக்கு புதிய ஆடைகள், புதிய நகைகள், கை நிறைய சல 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 என்று வளையல்கள், பிறகு நல்ல சாப்பாடு, நல்ல உறவுகள் வந்து மகிழ்ச்சியாய் பாடல் பாடுவது, ஆடல் ஆடுவது, பக்கத்தில் உட்கார்ந்து உற்சாகப்படுத்துவது, பல காரியங்களை சொல்லிக் கொடுப்பது, நல்ல பிரசவத்திற்கான வழிமுறைகளை அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது என்பதுதான் இந்த வளைகாப்பினுடைய ஒரு சிறப்பான கொண்டாட்டமாகும். தாய்மார்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த ஒரு அந்த அந்த ஒரு உறவு தேவை. அது அந்த ஸ்பரிசத்தை, அந்த உடலை அது மகிழ்ச்சிப்படுத்தும். ஆக மரியாள் ஏற்கனவே ஒரு வளைகாப்பு கொண்டாடுவதை போல அந்த வீட்டுல போய் உட்கார்ந்து எலிசபெத் அம்மாளுக்கு மகிழ்ச்சியான இந்த விழாவை அவர் கொண்டாடுவதனை நாம் இங்கே பார்க்கிறோம். என்ன என்ன ஒரு அழகு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஒரு நாள் விருந்து, ரெண்டு நாள் போயிட்டோம் என்றல்ல. நாம் கடைசியாக படித்து பார்ப்போம். மரியாள் ஏறக்குறைய மூன்று மாத காலம் அங்கு தங்கி இருந்து அவர் அதன் பிறகுதான் போகிறார். கண்டிப்பா பிரசவம் பார்த்து தான் போயிருப்பார், இடையில விட்டுட்டு அம்போன்னு போயிருக்க மாட்டார். ஆகவே இவை எல்லாற்றையும் நான் உள்வாங்கி பார்க்கிற பொழுது மரியாள் ஒரு வளகாப்பு கொண்டாடி பக்கத்துல உட்கார்ந்து நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல உடை உடுத்தி அவர்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கவனித்து இவருடைய வயிற்றிலும் அந்த குழந்தை உருவாகி ஒரு மூன்று மாதம், அதன் பிறகு ஊருக்குள் போகிற பொழுது அங்க ஒரு பெரிய பிரச்சனையே மரியாளுக்கு இருந்திருக்கிறது. கடவுள் எப்படி இருந்தபடி ஒரு தனி மனித அவமானத்தை, தனி மனித கேவலத்தை அவர் அப்படியே மூடி மறைத்து விடுகிறார் பாருங்கள். கடவுளை நம்புகிறவர்கள் கைவிடப்படுவதில்லை, அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள், அவர்கள் வந்து அப்படியே தாங்கி தூக்கி நடத்தப்படுகிறார்கள். அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த இடத்திலே நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். நாம் பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமை நம்பிக்கையின் தந்தை, அதாவது விசுவாசத்தின் தந்தை என்று நாம் அழைப்போம். ஏனென்றால் தாம் எங்கே போக வேண்டும் என்று தெரியாதிருந்தும் அவர் புறப்பட்டு சென்றார். எபிரேயர் பதினொன்று எட்டு. எங்கே போகணும் தெரியாது, ஆனால் பயணத்தை மேற்கொண்டார், புறப்பட்டு சென்றார். அவரை நம்பிக்கையின் தந்தை. அடுத்ததாக தமக்கு குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கைக்கு இடமில்லா நிலையிலும் கடவுளை நம்பினார். <laughs> அவருக்கு நூறு வயசு, அவங்க வீட்டம்மாவுக்கு தொண்ணூறு வயசு. அவ இடையில வந்து கடவுளுடைய வாக்குறுதி எங்க நிறைவேற போறதுன்னு சொல்லி வேலைக்காரியை கூட்டி வச்சு ஒரு பிள்ளைய வர பெற்றுக்கிட்டா. அந்த பிள்ளை வட்ட ஒட்டவே இல்லை. இவளுக்கு பிள்ளையாத்தான் அது இருந்திருக்கணும். அது வந்து ஏதோ சாத்தான் பிள்ளை மாதிரி அவளை விட்டு ஓடியே போயிடுச்சு. ஆகவே ஆபிரகாம் நம்பினார், தனக்கு பிள்ளை பிறக்காத வயதிலும் கடவுள் செய்வார் என்று அவர் நம்பினார். அது நாம் ரோமையர் நான்கு பதினெட்டு முதல் இருபது முடிய உள்ள வசனங்களிலே பார்க்கிறோம். அதை விட சிறப்பு, தமக்கு பிறந்த வாக்குறுதியின் மகன் ஈசாக்கை ஆண்டவர் பலியிட கேட்கிறார். அந்த மகனை பலியிட்டு அடுத்தால என்ன செய்ய போகிறார்? கடவுள் எப்படி வானத்து விண்மீன்களைப் போல கடற்கரை மணலைப் போல இவருடைய சன்னதியை பெருக்கப் போகிறார்? உள்ளத்துல கேள்வியெல்லாம் கேட்கல, கடவுள் கேட்டார், நான் பலி கொடுக்க போகிறேன். ஆகவேதான் நாம் ஆபிரகாமை நம்பிக்கையின் தந்தை என்று நாம் கொண்டாடுகிறோம். அவர் நம்பிக்கையின் தந்தை என்றால் புதிய ஏற்பாட்டிலே மரியா நம்பிக்கையின் தாய். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் நம்பிக்கையில் வாழ்ந்த மாபெரும் கதாபாத்திரங்கள் சும்மா முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை இது கோடிட்டு காட்டுகிறது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையைத்தான் எட்டாம் அதிக வசனம் முதல் ஏறக்குறைய இருபதாம் வசனம் முடிய உள்ள பகுதிகளிலே ஒரு நீண்ட பகுதியாக எடுத்துச் சொல்கிறது. மற்றவர்களுடைய பெயர்கள் தான் அங்கே முப்பது பெயர்கள் பெயர் பெயர் பட்டியல் பெற்றிருக்கும். எல்லாமே பழைய ஏற்பாட்டு பெயர்கள்.
அந்த பகுதியை தொடர்ந்து அந்த ஆசிரியர் எழுதியிருப்பாரே என்றால் அவர் நிச்சயமாக மரியாளை நம்பிக்கையின் தாய் என்று அவர் சொல்லியிருப்பார். ஆபிரகாமை வர்ணித்த வசனங்களை விட அதிகமான வசனங்களிலே மரியாளுடைய நம்பிக்கையை அவர் சொல்லியிருப்பார். நாம் நம்பிக்கையின் ஆண்டு என்று ஒன்றை கொண்டாடுகிறோம். அந்த நம்பிக்கையின் ஆண்டிலே நம்பிக்கையின் அன்னை மரியா என்று மரியாளுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வுகளை ஏழு தலைப்புகளில் தொகுத்து நான் அழகான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதையும் உங்களுக்கு என்னுடைய ஸ்டேட்டஸ்ல வெளியிடுகிறேன். நீங்கள் அதை பார்த்து மகிழுங்கள். ஏனென்றால் அது ஒரு நீண்ட மறைவுரையாக அமைந்துவிடும். மரியா எப்படி நம்பிக்கையின் தாய், ஒவ்வொரு கட்டத்திலும் எப்படி அவர் நம்பிக்கையின் தாய் என்பதனை நாம் அங்கே பார்க்கிறோம். நாம் பழைய ஏற்பாட்டிலே யோபுவை பார்க்கிறோம். யோபு கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையை எந்த கட்டத்திலும் அவர் இழக்கவே இல்லை. அவர் என்னை கொன்றாலும் கொல்லட்டும், பதிமூன்று பதினைந்து, காயப்படுத்தினாலும் கட்டுப்போடுபவர் அவரே, அடித்தாலும் ஆற்றுகின்ற கை அவரே, ஐந்து பதினெட்டு என்று அவரால் சொல்ல முடிந்தது. கடவுளை நம்புவோருக்கு துன்பங்கள் வரும், கடவுளை நம்புவோர் புடமிடப்படுதல் வேண்டும் என்று சொல்லுகிறார் பேதுரு முதல் திருமுகம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம். யோவான் இவ்வாறு சொல்லுவார், ஒன்று யோவான் ஐந்து நான்கிலே, உலகை வெல்லுவது நமது நம்பிக்கையே. நாம் ஆன்மீக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம், ஆகவே அதற்குரிய படைக்கருவிகளை அணிந்து கொள்ளுதல் வேண்டும் என்று பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரத்திலே சொல்லுவார். அவ்வாறு அவர் சொல்லுகிற பொழுது, எந்நிலையிலும் நம்பிக்கையை கேடயமாக பிடித்து கொண்டு தீயோனின் தீக்கணைகளை அணைத்து விட முடியும். எபிரேயர் ஆறு பதினாறு. நாம் கையிலே வார்த்தை என்னும் வாளை வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடிக்க வேண்டும். எதிரிகளின் தீக்கணைகள், எதிரிகளின் அம்புகள் வருகின்றன. அதை எப்படி தடுப்பது? நம்பிக்கையினால் தான் நாம் அவ்வாறு இவ்வாறு தடுக்க முடியும். நம்பிக்கை மாத்திரம் இங்கே போதாது, வார்த்தை என்னும் வாள் எதிர்த்து சண்டையிட்டு அந்த எதிரியை வீழ்த்த வேண்டும். ரொம்ப அழகான ஒரு உருவகம் அங்கே சொல்லப்படுகிறது. அந்த இடத்திலே நாம் தோல்வியுறாமல் இருப்பதற்கு, தடுப்பதற்கு உள்ளத்திலே நம்பிக்கை தேவை என்று அவர் சொல்லுகிறார். நம்பிக்கையினால் நாம் மீட்பை இலவசமாக பெற்றிருக்கிறோம் என்று பவுலடியார் தன்னுடைய கடிதங்களிலே அழுத்தமாக சொல்லுகிறார். நாம் அவ்வாறு நம்பிக்கையினால் மீட்பை பெற்றிருக்கிற காரணத்தினால் நற்செயல்களில் அதை காட்ட வேண்டும் என்று அவர் சொல்லுவது நமக்கு நம்பிக்கையூட்டுகிற ஒரு வசனமாக பவுலடியாருடைய கடிதங்களிலிருந்து அமைகிறது. நம்பிக்கை குறித்து நாம் எவ்வளவு பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த நம்பிக்கையின் ஞாயிறிலே நம்பிக்கை பயணத்தை மேற்கொண்ட, நம்பிக்கையின் வழி நடந்த, நம்பிக்கையின் பாராட்டை பெற்ற மரியாளை நாம் தியானிப்பதுதான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கு மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாக அமைகிறது. ஏனென்றால் மரியாளுடைய இந்த நம்பிக்கை பயணத்தினால், இந்த நம்பிக்கை இருத்தலினால் கிறிஸ்து மனிதராய் வந்தார். இந்த கிறிஸ்துமஸ் சாத்தியமாயிற்று. அதை போல ஒரு நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே இருத்தல் வேண்டும். இன்றைக்கு முதல் வாசகம் மீகா இறைவாக்கு நூலில் எடுக்கப்பட்டிருக்கிறது. மீகா, மிகாயேல் அதோடு சேர்ந்த வசனம் தான் கடவுளுக்கு நிகர் யார் என்கிற ஒரு வார்த்தை. அவர் வந்து ஏசாயா, ஓசேயா ஆகிய இறைவாக்கினுடைய காலத்திலே இறைவாக்கு உரைத்தவர். ஆமோஸ் வடநாட்டுக்கு போய் இறைவாக்கு உரைத்தார். என்னால் அங்கே ஏழைகள் ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு கருத்து அங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே கடவுள் தண்டனை தீர்ப்பு வழங்குவார் என்று உறுதியாக அவர் சொல்லுகிறார். அந்த ஒரு நிலையில்தான் தென்னாட்டிலும் யூதாய மக்கள் இருக்கிறார்கள் என்கிற கருத்தினை வலியுறுத்துகிறார் மீகா. ஆகவே கடவுளுடைய தண்டனை, கடவுளுடைய கோபம் இவற்றை குறித்து அவர் சொல்லுகிற பொழுது அவர் கடவுளுடைய வாக்குறுதியையும் எடுத்து சொல்லுகிறார். அவர் மாறி மாறி தண்டனையும் வாக்குறுதியும் தண்டனையும் வாக்குறுதியும் சொல்லுகிற அந்த பகுதியிலே ஐந்தாம் அதிகாரத்தில் பெத்லகேமை குறித்து அவர் சொல்லுகிற அந்த வசனம் இங்கே நம்முடைய கவனத்தை பெறுகிறது. நீயோ எப்ராத்து எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச்சிறியதாய் இருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபோ ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும் என்று அவர் சொல்லுகிறார். பெத்லகேமை எப்ராத்து என்று அவர் அழைக்கிறார். யூதாவின் குலத்தில் உதித்த எட்சரோனின் மகன் காலேபு எப்ராத் என்பவரை மணமுடித்து பெத்லகேமில் குடிபுகுந்தார் என்று குறிப்பேடு முதல் நூல் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபத்தி நான்கு ஆகிய வசனங்கள் சொல்லுகின்றன. ஆகவே அவ்வூர் பிற்காலத்தில் எப்ராத்து எனப்படுகிற பெயரில் வழங்கப்படலாயிற்று போலும். தொடக்க நூல் முப்பத்தி ஐந்து பத்தொன்பது நாற்பத்தி எட்டு பதினேழிலே நாம் பார்க்கிறோம். எப்ராத்து என்றால் பொருள் என்ன? கனி தருவது, பலன் தருவது என்பதாகும். ஒரு எடுத்துக்காட்டு, ஒலிவ மரமானது உங்களுக்கு தன்னுடைய அடிமரத்தில் அது கிளைகளை முளைவிடும். ஒலிவ மரம் மூவாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடியது. அதை அழித்து விட்டோம் என்று அப்படியே வெட்டி போட்டிருப்பார்கள். ஆனால் அதிலிருந்து ஒரு கிளை தளிர்க்கும். அது இனி செத்துப்போனது, இனி அதால் ஒன்றும் ஆகாது என்று நினைக்கிற பொழுது அடிமரத்திலிருந்து கிளைகள் கட்டி பழங்களை அது அளவின்றி தரக்கூடியது. அதை போல பெத்லகேம் இருக்கும். பெத்லகேம் ஒரு சிறிய நகரம், ஓரங்கட்டப்பட்ட நகரம், ஒதுக்கப்பட்ட நகரம், கண்டுகொள்ளப்படாத நகரம். அந்த நகரத்திலிருந்து என்ன வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கை, சிந்தனை இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட நகரத்தில் இருந்து நமக்கு மீட்பர் தோன்றுவார், இந்த நாட்டை அரசாளும் அரசர் வரப்போகிறார் என்கிற கருத்து இங்கே அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு பெண்மணிகள், மரியாள், எலிசபெத்து, அவள் வயது முதிர்ந்தவள், இவளோ கன்னி, இவர்களிடமிருந்து என்ன தோன்றிவிடும் அப்படின்னு நாம நினைக்கலாம். கடவுள் மிகச்சிறிய கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய காரியங்களை ஆற்ற வல்லவர். அங்கதான் நம்பிக்கை இருக்கிறது. நாம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் இவ்வாறு படித்து பார்க்கிறோம். நம்பிக்கை என்பது என்ன? எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் படித்தால் நமக்கு மிக தெளிவான ஒரு கருத்து புலப்படுகிறது. அது என்ன? நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை.
இதுலதான் எலிசபெத்து பயணிக்கிறாங்க, இதுலதான் மரியாள் பயணிக்கிறாங்க, இதுலதான் பெத்லகேம் பயணிக்கிறது. இதில் தான் இந்த இரண்டாம் வாசகத்தின்படி ஆண்டவர் இயேசுவும் பயணிக்கிறார். ஆகவே உங்கள் கண்களை இயேசுவின் மீது பதிய வைத்து நம்பிக்கை கொண்டு நீங்கள் பயணியுங்கள். அவர் வெறும் பலிகளினால் சடங்குகளினால் அல்ல, தன் உடலையே கையளித்த காணிக்கையினால் அவர் இந்த பூமிக்கு வந்தார் என்று எபிரேயர் பதிவு செய்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை ஒரு நம்பிக்கை பயணம். கண்களால் காண்பவற்றை வெற்றல்ல, கண்ணால் காண முடியாதவற்றை ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற பற்றுறுதியினால் நாம் நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை இந்த ஞாயிறு நாம் பெற்றுக்கொள்வோம். வருகிற கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே அந்த நம்பிக்கை நமக்கு கனி தருவதாய் அமையட்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய திருவருகை கால நல்வாழ்த்துக்கள். மாரநாத்தா, இயேசுவே வாரும், விரைந்து வாரும், தாமதியாதேயும், எங்கள் மீட்பை விரைந்து தாரும். ஆமென்.